தந்தை பெரியார், கலைஞர், கலைஞர் அதான் பேசுறீங்க நீங்க. ஜெயலலிதா அம்மா சொல்லணும், இவர் வந்து அப்பா சொல்லணும், அவரை தந்தை சொல்லணும், இவரை கலைஞர் சொல்லணும். ஆனா எங்களை மட்டும் வ.உ.சி மா போசி என்னடா சிசின்னு பேசிட்டு இருக்கிற நீ எப்படி இருக்கு? எந்த மான தமிழன் இதை ஏற்பான்? என் சிலம்பு செல்வர் மா போசி, செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி சொல்ல முடியாது ஒன்னல்ல. தமிழ் தென்றல் திருவிக்கா, தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள், முத்தமிழ் காவலன் கியாபே விஸ்வநாதர். பேச முடியுமா? முடியாது. திரைப்படத்தில் நடிச்சவனா தலைவர் என்ன சொல்றாருன்ற, எங்க தலைவர் என்ன சொல்ற, திருப்பிரபாகரன்ற. டேய், கழுத்தை திரி விடலைன்னு பாட்டுது நீ ஏன் அவரை மேதகன்னு சொல்ல மாட்டியா? தமிழர் தந்தை சீபாதித்தனார் சொல்ல முடியாதா? சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அப்படி சொல்லியிருக்கியா நீ? எங்கேயாது சொல்லியிருக்கியா? ஆனா இதை மட்டும் பாரு, இதை மட்டும் தமிழன் விழித்துக் கொள்ளனேன்னு வச்சுக்கிறீங்க. பெரியார் தந்தையாய், ஐயா ஸ்டாலின் அப்பாவாய், ஜெயலலிதா அம்மாவாய், நம்ம எல்லாம் எவன் என்னன்னு தெரியாம போயிடும். பெத்தப்ப அம்மாவை மறந்துட்டு நீ தான் அம்மா அப்பான்னு சொல்லிட்டு இப்படிதான் உன் வரலாற்றை இழந்த நீ.